அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்ஐ டெய்லர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்களுடைய மெஷர்மெண்ட் அனுப்பி இந்த மெஷர்மெண்ட்டுக்கு உங்களுடைய கட்டிங் படி ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எனக்கு கொரியர் அனுப்ப முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ப்ளவுஸ் தான் இப்போ நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். இது ஸ்டிச் பண்ணிகிட்டே உங்ககிட்ட நான் சில விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், அவங்க வந்து ஒருத்தவங்க நம்மக்கிட்ட துணி கொடுக்க வர்றாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம என்ன பேசணும், நம்ம திருப்பி அவங்க துணி வாங்க வரும்போது அவங்கள்ட்ட நம்ம என்ன விஷயங்களை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இந்த மாதிரி வீடியோ கண்டினியூ பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் உங்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, இப்போ கஸ்டமர் வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு பயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமருக்கு நம்ம நல்லா தைச்சு கொடுத்துருவோமா அப்படின்னு ஒரு பயம். ரெண்டாவது, ஒருவேளை நம்ம ஏதாவது சின்ன சின்ன ஃபால்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து நம்மளை திட்டிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம். இந்த ரெண்டு பயத்தினாலேயே வந்துட்டு துணி நிறைய வருது, எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் இருக்கிறீங்க. அந்த மாதிரி திட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஒருவேளை அப்படி திட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறவங்களும் இருக்கிறீங்க. ஸோ இதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணி நம்ம எப்படி வர்றது, அதுக்கு நம்ம நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸாக சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட இருந்த ஒரு நாலஞ்சு மெட்டீரியல் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க அதில் இந்த பிளாக் கலர் டிசைனர் கிளாத் வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி லைனிங்கும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இது ரெண்டுமே கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது, அதனால நம்ம ஒரு அயன் பண்ணிட்டு கட்டிங் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு அயன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வந்து நான் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் கொரியர் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதுனால இப்போ எல்லாமே போட்டது போட்ட மணி அப்படி அப்படியே இருந்தது. சரி அதெல்லாம் நீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது இதுக்கு முதல் நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேக்கெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சு கலைஞ்சு அப்படி இப்படி இருந்தது. ஸோ அதெல்லாமே நான் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அதனால டேபிள் மேலே மிஷின் மேலெல்லாம் போட்டது போட்ட மணி அப்படியே இருந்தது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் வந்து அயன் பண்ணி நான் கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி நம்ம அவங்களுக்கு அனுப்பி அவங்க போட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். இடையில நானும் வேறு வேலைகளில் நானும் இதையும் மறந்துட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட்டு எனக்கு காமிச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அந்த மாதிரி ப்ளவுஸ் அப்படியே போட்டும் எனக்கு பிக்சர் எடுத்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரிவ்யூவும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் நான் இது கூட நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை டெய்லரிங்கில் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு கஸ்டமர்கிட்ட இருந்து ஒரு நல்ல ஃபீட்பேக் வரணும்னா உங்களை நீங்கள் எப்படி தயார் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம், ஓகேவா?
ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா, இப்போ கஸ்டமரோட ப்ளவுஸ் எடுத்து கட் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. முதல்ல அது வந்து ஒரு கஸ்டமரோடையது, யாரோ ஒருத்தரோடது அப்படின்னு நினைக்காம உங்களோடது அல்லது உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட ஒரு ப்ளவுஸ் நீங்கள் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவீங்க அப் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வாங்க. யாரோ ஒருத்தரோடது நம்ம சரியாக தைக்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் இருந்து வெளியில் வாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு தைக்க போகிறீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் தைக்க போகிறீங்க, இல்லை உங்களுடைய நல்ல கஸ்டமர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் தைக்க போகிறதா மைண்டில் நினச்சிட்டு நீங்கள் அந்த ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட ஆரம்பிங்க. ஓகேவா? இது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து இப்போ நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்ககிட்ட எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. ஒன்லி அந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் எப்படி கட் பண்ணணுங்கிறது மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கணும். அப்போ வந்து கஸ்டமரு நீங்கள் தைச்சு கொடுத்து அவங்க போட்டு பார்த்து அதில் இருக்கக்கூடிய ஃபால்ட் வந்து அவங்க உங்கள்கிட்ட சொல்கிறத எப்பயோ நடக்க போகிறது. இப்போ நீங்கள் கட்டிங் போடும்போது நீங்கள் யோசிக்க வேண்டாம். கட்டிங் போடும்போது அவங்க என்ன அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா, இல்லை அளவு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் ஏதாவது ஃபால்ட்டு கொடுத்துருக்காங்களா, இந்த ஃபால்ட்டு சொல்லியிருக்காங்க, இந்த ஃபால்ட்டை நம்ம எப்படி சரி பண்ணலாம். சப்போஸ் அந்த ஃபால்ட்டை உங்களுக்கு சரி பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அதை பார்த்து அதில் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி அதை நீங்கள் வேற ஒரு ப்ளவுஸில் உங்களுக்கு நீங்களே வந்து ஒவ்வொரு ப்ளவுஸில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அவங்களோடது கட்டிங் போட ஆரம்பிங்க. இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, எனக்கு தைக்க வேண்டியது நிறைய இருக்குது, அப்போ நான் போய் ஒவ்வொன்றும் இந்த மாதிரி நான் தேடி தேடி பார்த்து என்னால் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு துணி நிறைய வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா தைக்காத ஆளாக இருக்க மாட்டீங்க. நீங்கள் நல்லா தைக்கிறீங்க அப்படின்னா தான் ரிப்பீட்டடாக உங்களுக்கு துணி தைக்கிறதுக்கு கொடுப்பாங்க, நிறைய கஸ்டமரும் உங்களுக்கு வருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா தைக்கலையோங்கிற ஃபீல் உங்களுக்கு இருக்கவே தேவையில்லை. ஓகேவா? ஓகே. இப்போ நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் துணி வாங்கும்போதே நீங்கள் கஸ்டமர்கிட்ட அந்த வார்த்தை ஒன்று சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஓகேவா? இது ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ டைமாக இருக்கும்போது நீங்கள் இப்போது உங்களுக்கு ஒர்க் இருக்குது, நீங்கள் வீட்லேயோ அல்லது கடையிலையோ நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு டைம் பிரித்து ஒதுக்கி நீங்கள் வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அது இல்லாமல் நம்ம ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதே இல்லாமல் நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா இப் துணி வந்து நமக்கு சேர்ந்துரும். அப்போ நம்மளால் துணி வந்து சொல்கிற டயத்துக்கு கரெக்டாக கொடுக்க முடியாது. ஸோ அதனாலையும் கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ரூடாக பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்க வந்து நம்மளை சத்தம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் வந்து கரெக்டாக டைம் அப்படிங்கிறது மேனேஜ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம்னா நாலு மணி நேரம், எட்டு மணி நேரம்னா எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம்னா பத்து மணி நேரம், உங்களால் எவ்வளோ முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் துணிகளை வந்து வாங்கிக்கோங்க. எங்களுக்கு அந்த அளவுலாம் துணி வரலங்க, எனக்கு துணி கம்மியாக தான் வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களால் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மிஷினில் உட்கார முடியுமா? ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் உங்களுக்கு டெய்லரிங் வேலைக்கு உங்களால் ஒதுக்க முடியுமா?
இல்லை எட்டு மணி நேரம் ஒதுக்க முடியுமா? அந்த டைம் வந்து நீங்கள் கரெக்டாக ஒதுக்கிக்கோங்க. நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணாலும் நீங்கள் கடையில் ஸ்டிச் பண்ணாலும் இந்த டைம் ஒதுக்கிட்டு அந்த டைமில் நீங்கள் அந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இப்போது சரி, இப்போ ஒரு நாலு பேர் நம்மக்கிட்ட ட்ரெஸ்ஸஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் வந்து உடனே கேட்டிருக்கலாம், ஒருத்தர் வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு கேட்கலாம், ஒருத்தர் வந்து நீங்கள் மெதுவாக தைங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த உடனே கொடுக்க வேண்டிய ஆளுக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சிடணும். செகண்ட் வந்து அந்த பத்து நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு சரி பத்து நாள் கழிச்சு தானே கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காம அடுத்த நாளே அதை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சிடுங்க. அப்போது இன்னும் ரெண்டு நாளில் திடீர்னு யாராவது வந்து உடனே வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும். அப்படி இல்லாமல் இந்த பத்து நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு சொன்னவங்களுக்கு நம்ம அப்போ தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பத்தாவது நாள் நீங்கள் என்னைக்கு இதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அன்னைக்கு இன்னொருத்தவங்க வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக ஒன்று தைச்சு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ ரெண்டு வேலையும் ஒரே நாளில் நீங்கள் செய்கிற மாதிரி ஆயிடும். அதனால இன்னைக்கு எந்த வேலையும் அர்ஜென்ட் இல்லை, அதனால இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், இன்னைக்கு நம்ம தைக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்காம நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அதுக்கு எப்போவோ கொடுக்க போகிறதுனாலும் சரி நீங்கள் மெதுவாக தைங்க வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களா அதை எடுத்து போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சிருங்க, என்னைக்கா இருந்தாலும் வாங்குறதுக்கு வருவாங்க இல்லையா. அந்த மாதிரி நீங்கள் வேலை இல்லாத அன்னைக்கும், அதாவது இன்னைக்கு டெலிவரி கொடுக்க வேண்டியது இல்லை, இன்னும் ரெண்டு மூணு நாளில் டெலிவரி கொடுக்க வேண்டியது எதுவும் இல்லை, இன்னைக்கு நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கோம்னு நினைக்காம இந்த மாதிரி கொஞ்சம் லாங் டைமில் வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கனாலும் அந்த வேலைகளையும் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் செஞ்சு முடிச்சு வச்சிருங்க. அப்போது அந்தந்த டைமில் ஏதாவது அர்ஜென்ட் ஒர்க்குன்னு சொல்லி உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னாலும் அந்த இதையும் நீங்கள் வந்து வாங்கி உங்களால் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். ஓகேவா? அப்படி இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ பத்து நாளைக்கு பின்னாடி வாங்கிக்கிறவங்களும் அந்த லாஸ்ட் டேட்டில் வருவாங்க. புதுசாக அர்ஜென்ட்டுன்னு யாராவது வந்தாங்கன்னா அந்த டைம்லேயும் இருக்கும். இப்போ ரெண்டு வேலையும் சேர்த்து உங்களால் செய்ய முடியாது. அப்படிங்கிறப்போ ரெண்டு கஸ்டமருமே வந்து என்னப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லை இந்த கொஞ்சம் லேட்டாக வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க கேட்பாங்க, ஏங்க நான் தான் பத்து நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இதை கூட நீங்கள் பண்ண மாட்டீங்களா, உங்களுக்கு பத்து நாள் டைம் கொடுத்து உங்களால் தைக்க முடியலையாங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், எப்பயுமே நம்மளை நாம பிஸியாக வச்சுக்கணும். எப்பயுமே நம்மளை நம்ம பிஸியாக வச்சுக்கும் போது நமக்கு வேற எந்த சிந்தனையும் தேவையில்லாத சிந்தனைகள் தேவையில்லாத பயங்கள் நமக்கு வரவே வராது. ஓகேவா? யாருக்கு அதிகமாக பயம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறவங்களுக்கு அதிகமாக பயம் வரும். ஓகேவா? அது மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணுறவங்களுக்கு பயம் அதிகமாக இருக்கும். ஓகேவா? அப்போது நீங்கள் வந்து இதுக்கடுத்து என்ன, அதுக்கடுத்து என்ன, அதுக்கடுத்து என்னன்னு நீங்கள் வந்து அடுத்தடுத்த வேலைகள் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வேற எதை பற்றியும் யோசிக்க தோணாது. சரிங்க, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் டைம் மேனேஜ் பண்ணிட்டேன், எனக்கு அடுத்தடுத்து வேலைகளையும் நான் வச்சுட்டேன், இப்போ எனக்கு வந்து இப்போ சுத்தமாகவே எனக்கு வேலையே இல்லை, அப்போ நான் என்ன பண்ணுறது?
அப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி தோணாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு அடுத்து கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குது அப்படின்னா அந்த டைமை நீங்கள் புதுசாக கற்றுக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நீங்கள் டெய்லரிங் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று தெரியாத விஷயம் இருக்கும். இல்லை அடிக்கடி இப்போ கஸ்டமர் எதுக்காக திட்டுவாங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஏதாவது ஒரு ஃபால்ட் அடிக்கடி நீங்கள் பண்ணுவீங்களா இருக்கும். அப்போ தான் கஸ்டமர் வந்து அந் அந்த இதை மென்ஷன் பண்ணி நம்மக்கிட்ட சத்தம் போடுவாங்க. அப்போது எங்கே நம்ம அதிகமாக மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்து அந்த மிஸ்டேக்ஸை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அந்த டைமை வந்து ஒதுக்குங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச டெய்லர்ஸ்டையோ அல்லது யூடியூப்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்ல ஏதோ ஒன்றில் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸை சர்ச் பண்ணி அதுக்கு என்னென்ன சொல்யூஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஒரே ஒரு வீடியோவை மட்டும் பார்க்காதீங்க, ஒன்றுக்கு நாலு வீடியோ பாருங்கள். ஒன்றுக்கு நாலு வீடியோ பார்த்துட்டு அதில் உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு புரிஞ்சதுன்னு ஏதாவது ஒரு வீடியோ இருக்கும், அதுபடி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அதுபடி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் பர்சனலாக ட்ரை பண்ணி பர்சனலாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் ஒவ்வொரு ஃபால்ட்டையும் நம்மளால் சரி பண்ண முடியும் டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு கட்டிங் யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அதை பற்றி லேர்ன் பண்ணிக்கிறதுக்கும் நீங்கள் இந்த ஃப்ரீ டைம்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்லைங்க எனக்கு ஃப்ரீ டைம்லாம் கிடையாது, எனக்கு வேலைகள் அதிகமாக இருக்குது, என்னால் இருக்கிற வேலையவே செய்ய முடியல அப்படிங்கிறப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் யாராவது நல்ல டெய்லர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு பார்த்து அவங்கக்கிட்ட நீங்கள் ஹெல்ப் வந்து நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இந்த விஷயத்தையும் கற்றுக்க முடியல அப்படிங்கிறப்போ உங்கள் சர்க்கிளில் உங்கள் பக்கத்தில் உங்கள் பக்கத்து தெருவில் அந்த மாதிரி யாராவது டெய்லர்ஸ் இருக்காங்க, நீங்கள் கட் பண்ணி கொடுத்தா அவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க, இல்லை இன்னும் நல்ல டெய்லர்ஸ் உங்களை விட இன்னும் நல்ல டெய்லர்ஸ் அவங்களே கட் பண்ணி அவங்களே ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி யாராவது உங்களுக்கு தெரியுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் ஹெல்ப் கேட்கலாம். அந்த மாதிரி எனக்கு துணி நிறைய வருது, நீங்களே கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான ரேட் வந்து நீங்கள் பேசிக்கணும். ஓகேவா? ஸோ அவங்களே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு முக் பாதிக்கு மேலே கொடுத்துட்டு நீங்கள் வந் உங்களுக்கு கம்மியான லாபம் தான் வந்து வரும். இதுவே நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் நீங்களே கட் பண்ணி கொடுத்து அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ பாதி பாதி அப்படிங்கிறது உங்களுக்கு நிற்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் டைம் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆள் போட்டு நீங்கள் வந்து செய்யலாம். ஒன்று உங்கள் கடைக்கோ அல்லது உங்கள் வீட்டுக்கோ வர வச்சு நீங்கள் வந்து அந்த வேலைகளை அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை அவங்களே வந்து வாங்கிட்டு போய் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆட்களாக இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் ஹெல்ப் கேட்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஆள் போடுறீங்கனாலும் இல்லை நீங்கள் ஆளுக்கிட்ட வேலைக்கு கொடுக்குறீங்கனாலும் அவங்க வந்து நல்லா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறவங்களா இருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் நான் வந்து இது இந்த பீஸ் ரேட்டுக்கு தைக்கிறவங்கள நான் தப்பாக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து நீங்களே வாங்கி நீங்களே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு கடையிலையோ அல்லது வேற ஒரு கார்மெண்ட்ஸ்லேயோ நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, பட் இப்போ ஒரு இதை உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய கஸ்டமருக்கு நீங்கள் தைக்கிறதா மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து அதை ஸ்டிச் பண்ணணும். நம்ம பீஸ் ரேட்டுக்கு தானே தைக்கிறோம், நம்ம அப்படியே தைப்போம் கொடுப்போம், அதுக்கு மேலே கஸ்டமரை நம்மளா ஃபேஸ் பண்ண போகிறோம், அவங்க தானே ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காம உங்களுடைய கஸ்டமர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்களோ அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸஸை ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே வாங்கி தைக்கிறதா இருந்தாலும் இல்லை நீங்கள் இந்த மாதிரி வெளியிலேருந்து வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுனாலும் உங்களுக்கு அந்த பொறுப்பு அப்படிங்கிறது வேணும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நான் இதையும் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வெளியில் வேலைக்கு கொடுத்துட்டு நீங்கள் ஒரு டைம் ஒதுக்கி நீங்கள் புதுசான விஷயங்களை நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் டைம் வந்து ஒதுக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்து அந்த வாய்ப்பும் கிடையாது, நானே தான் கட் பண்ணி நானே தான் ஸ்டிச் பண்ணி ஆகணும், எனக்கு துணிகள் வந்து நிறைய வருது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எதை பற்றியும் யோசிக்காமல் புதுசாக துணி வாங்குறத வந்து கொஞ்சம் நாளைக்கு நிப்பாட்டிருங்க. ஓகேவா? இப்போ புதுசாக யாராவது துணி கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் இல்லைங்க எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, இப்போதைக்கு என்னால் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. சும்மா டெம்ப்ரவரியாக கொஞ்சம் நாளைக்கு ஒரு ஒன் வீக்கோ ஒரு டென் டேஸோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் ஆகுங்கிறது தெரியும் இல்லையா? அந்த டைம் நீங்கள் ஒதுக்கிக்கோங்க. என் இல்லைங்க எனக்கு ஒரு வாரத்துக்கு நல்லா பிஸி, என்னால் இப்போ ஸ்டிச் பண்ண முடியாது, நீங்கள் ஒரு ஒன் வீக் கழிச்சு கொண்டுட்டு வாங்க அல்லது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு கொண்டுட்டு வாங்க, அந்த மாதிரி அவங்கள்ட்ட சொல்லிருங்க. துணி வாங்காதீங்க, ஏன்னா பரவாயில்லைன்னு நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா அதுவும் தேங்கும். அதனால அந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய துணிகளை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எல்லாம் பேக் பண்ணி எடுத்து முடிச்சுட்டு கஸ்டமர் எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணி உங்களோடதை முடிச்சிட்டேன்னு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ இருக்கிற ஸ்டாக் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணதுக்கு பின்னாடி நீங்கள் இனி புதுசாக வரக்கூடிய கஸ்டமர்ஸை வாங்க ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி இப்போ நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா, பழைய ஸ்டாக்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ இருந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏற்கனவே நான் வந்து எப்படி நம்ம நோட்டெல்லாம் போட்டு எப்படி ஃபாலோ பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னென்ன நோட்டு ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், டெய்லரிங்கில் லா நமக்கு லாபமா நஷ்டமா நமக்கு எவ்வளோ வருமானம் வருதுன்னு எப்படி கால்குலேட் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு நான் ஏற்கனவே நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாமே தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்க ஸ்டாக்கெல்லாம் முடிச்சுட்டு. அப்போ இந்த புதுசாக ஆரம்பிக்கும் போது நீங்கள் கரெக்டாக டைம் மேனேஜ் பண் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி பண்ண தப்பெல்லாம் விட்டுட்டு இதுக்கு மேலே கரெக்டாக டைம் மேனேஜ் பண்ணி ஒரு நாளைக்கு உங்களால் ரெண்டோ மூணோ இல்லை அஞ்சோ பத்தோ உங்களால் ஒரு நாளைக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக குறித்து வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட துணி வாங்க ஆரம்பிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட டெலிவரி டேட் கொடுக்கறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். இந்த இடத்துல ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமாவது நீங்கள் வந்து புதுசாக லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் ஒதுக்கணும். அந்த நேரங்களில் நான் புதுசாக லேர்ன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெறும் மொபைல் ஃபோனை வச்சுட்டு வெறும் ரீல்ஸு பார்த்துட்டோ அல்லது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டோ ஸ்டேட்டஸ் வச்சுட்டோ இருக்கக்கூடாது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் உருப்படியாக ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிறதுக்காக மட்டும்தான் நீங்கள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் தேவையில்லாமல் டயத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மிஸ்டேக் வந்து உங்களுடையது தான். அதை நீங்கள் திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா?
ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள்
ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறதே இருக்கும். ஸோ இந்த ப்ளவுஸும் வந்து நான் இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி நான் முடிச்சிருக்கேன். ஸோ கஸ்டமர் போட்டு பார்த்து ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதையும் அவங்க கொடுத்த ரிவ்யூவையும் நான் இப்போ அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் என்ன அப்டேட் கொடுத்தாலும் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என்னோட வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.